வணக்கம் சில விவசாய நண்பன். வீடியோ பார்த்தீங்கன்னா போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் சாகுபடி தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் சாகுபடி உழவு முறை பார்த்திங்கன்னா, முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம 5 கலப்பையால் 2 ஓட்டு ஓட்டிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொக்கி கலப்பையால் 2 ஓட்டு ஓட்டிக்கணும். அதுக்கப்புறம் ரொட்டேட்ரு ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பார் போடணும். அதாவது 2க்கு 2 பார். நம்ம இடைவெளி எவ்வளோ எவ்வளோ அதிகமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து காய்ப்பு திறன் அதிகமாக இருக்கும். 2க்கு 2 பார் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கன்று வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கன்றுக்கு ஒரு கன்று இடைவெளி பார்த்திங்கன்னா 2 அடி 2 அடி வச்சு நம்ம ஊனிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கன்று ஊனணும். நம்ம அப்படி ஊன்றதுனால கன்று உடனே நமக்கு வந்து வேர் பிடிச்ச உடனே வந்துடும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாயங்காலம் டயத்தில் பார்த்திங்கன்னா கன்று தண்ணி விட்டு கன்று ஊனணும். அப்படி ஊன்றதால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உடனே கன்று வந்து சோர்ந்து போகாது. மறுநாள் பார்த்திங்கன்னா காலையில் கன்று வந்து நல்லா ஸ்டெடியாக நிற்கும். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம வேர் பூஞ்சான கொல்லி இது மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தணும். அதை
இதுக்கு என்ன மருந்து பார்த்தீங்கன்னா சாஃபு இல்லைன்னா ஸ்ப்ரிண்டல். பார்த்தீங்கன்னா 50 கிராம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வாட்டரில் வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வேரை மட்டும் நனைச்சி நம்ம வந்து கண்ணை ஊனி வைக்கணும். எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாப்பு இந்த ஸ்ப்ரிண்டலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேர் அழுகல், தண்டு அழுகல் இதெல்லாம் வராமல் நம்ம வந்து தடுக்கலாம். சரிங்க விவசாயிகளே, உங்களுக்காண்டி அடுத்த வீடியோ போகிறேன். நன்றி விவசாயிகளே.
மறக்காமல் நம்ம உழவன் பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.